மகளுக்கு காலம் பூரா கல்யாணம் மட்டும் நடக்காம இருந்தாலும் சரி, மறந்து கூட இவன் எனக்கு என் மகளோட நிம்மதியா முக்கியம். இவன் ஒரு போரிக்கு கடத்தல காரை. நம்ம வீட்டுக்கு அழுக அத்தை கோவப்படக்கூடாதுன்னு பாக்குறேன். மனசை மாத்தி திரும்ப அந்த நரகத்துக்குள்ள கூட்டு போகணும்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. வேணாம். மேல அரசி பாண்டிய கோமதி மகளா மட்டும் எங்க வீட்டுல இருந்தா போதும். வாப்பா.
மூஞ்ச வீசி அடிப்பா.
இங்கே நடந்த எபிசோடில் என்ன ஆகுதுன்னா, கதிர் வந்து கோவமாக உள்ளே வந்து என்ன பாட்டியாக வந்து அவங்கள இழுத்துட்டு போகிறாங்க, நீங்கள் யாருமே ஒரு வாரத்தை கூட பேசலையே கூப்பிடலையே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அரசி வந்து இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து பேசுகிறாங்க. அதுக்கு வந்து கோமதி கொஞ்ச நேரம் சும்மா இருங்கடா சும்மா இருங்கடான்னு சொல்லிட்டு அவங்கள போய் கூட்டிகிட்டு விடாமல் இருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர்கிட்ட கேட்கணும்ல, அவர்கிட்ட கேட்டு தான் எதாக இருந்தாலும் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது வரிசையாக எல்லா உண்மையும் வெளியே வருது. அப்போ மீனாவும் ராஜீவும் வந்து என்ன உண்மையை சொல்கிறாங்கன்னா, அவன் மயில் வந்து சொல்கிறப்ப மயில் வந்து ஒரு வேளை அரசி வந்து கோவத்தில் கூட இப்படி சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மீனாவும் ராஜீவும் வந்துட்டு இல்லை அதெல்லாம் பொய் தான், இப்போ சொன்னதான் அரசி சொன்னதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு கல்யாணமே ஆகலை, அது அவளே கட்டிக்கிட்ட தாலி தான், எங்களுக்கு வந்து இது எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கதிர் கேட்கும்போது எங்களுக்கு வந்து இது ரெண்டாவது நாளே தெரியும் அப்படின்னு சொல்லி கோயிலில் வச்சு பேசின விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. பாண்டியனுக்கு ஒரு பக்கம் பக்குன்னு இருக்குது, இத்தனை விஷயத்த மறைச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு இதை பேசிகிட்டு இருக்கும்போது வந்து கோமதியும் வேறு உளறிடுறாங்க. அம்மா சமுத்திரத்தில் வந்து அங்கேயும் வந்தான் குமார் அப்படின்னு சொல்லிட்டு உளறிடுறாங்க. அதையும் பார்த்து வந்து நம்ம பாண்டியன் வந்து முறைக்கிறாரு. இருக்கிறப்ப இதெல்லாம் ஒரு குடும்பமாக எல்லா விஷயத்தையும் நீங்களே வச்சு முடிச்சுக்கிட்டிங்கன்னா இதுக்கு இப்போ நான் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இப்போ பிரச்சனைனா மட்டும் என் தலையில் கட்டுறீங்க, சொல்லு கோமதி இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், வாங்க ஃபஸ்ட்டு போய் அரசியை வந்து நம்ம கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம பாண்டியனே வந்து கிளம்பி போகிறாங்க. அதோட அந்த எபிசோடை முடிச்சிடுறாங்க. இன்றைக்கி எபிசோடில் வந்து பாண்டியன் வந்து நம்ம சக்திவேல் வீட்டுக்கு முன்னாடி போய் நின்றுட்டு அரசி வாமா வெளியே அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அரசி வந்து நம்ம ஓடி வராங்க. இனிமேல் வந்து அவன் கூட நீ வாழவே கூடாது, அவன் வந்து ஒரு அயோக்கியன், அவனை தேடி எப்படி நீ போன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசியை பார்த்து கேட்குறாரு. அம்மாச்சி வந்துட்டு பாண்டியன்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அரசிக்கும் குமாருக்கும் முறை தானே, நாமளே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு பாண்டியன் வந்துட்டு வேணாத்த, திரும்ப அரசியை வந்து குழியில் தள்ள பார்க்காதீங்க, அவள் இத்தனை நாள் அந்த நரகத்தில் வாழ்ந்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் சொல்லிட்டு நம்ம அரசியை வாமா இதுக்கு மேலே நீ அழுகாத அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. அரசியை வந்து பாண்டியன் வந்து அந்த தாலியை அவன் மூஞ்சில் தூக்கி எறிஞ்சிட்டு வாமா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம அரசி வந்து தாலியை கழட்டி குமார் மூஞ்சில் வந்து தூக்கி எறிஞ்சிட்டு வராங்க. ஸோ இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் பற்றின மோர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.